வணக்கம். உங்களுக்கே தெரியும், இந்த corona வை கட்டுப்படுத்துறதுக்காக புதுவை அரசால் பல்வேறு நடவடிக்கைகள் நம்ம எடுத்திருக்கோம். 1-1.5 மாதத்துக்கு முன்னாடி 2000 கேஸ் வந்திருந்தது. இன்றைக்கி 200க்குள்ளே இருக்குது. ஏறக்குறைய 90% குறைஞ்சிருக்குது. ஆனால் corona நம்மளை விட்டு இன்னும் போகலை. அதுக்கு மூணாவது அலையை நம்ம தடுக்கணும்னா தடுப்பூசியால் மட்டும்தான் முடியும். ஸோ அதுக்காக இன்னொரு தடுப்பூசி திருவிழான்னு ஒன்று பண்ணலான்னு நம்ம முடிவு எடுத்திருக்கோம். இன்றைக்கி செயலர் திரு உதயகுமார் சார், அப்புறமா செயலர் திரு வல்லவன் சார், அப்புறமா senior PCS officers, senior doctors, zonal officers, sub collectors திரு கந்தசாமியும் திரு கிரிசங்கர் எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கி ஒரு முடிவு எடுத்திருக்கோம். என்னென்னா, இன்னும் ஒரு 3 நாள் இந்த தடுப்பூசி திருவிழா பண்ணலான்னு. ஏறக்குறைய உங்களுக்கே தெரியும், நம்ம பாண்டிச்சேரியில் ஃபஸ்ட்டு டோஸு ஏறக்குறைய 4.75 லட்சம் பேருக்கு நம்ம போட்டிருக்கோம். ரெண்டாவது டோஸு ஏறக்குறைய ஒரு 60,000 பேருக்கு நம்ம போட்டிருக்கோம். ஸோ இது 45லேருந்து 50% பேருக்கு நம்ம போட்ட மாதிரி ஆகுது இன்றைக்கி நம்ம தடுப்பூசியை எல்லாருக்குமே. இது வரலும் யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லை, எந்த விதமான ஒரு அலர்ஜி ஆகட்டும், சின்ன சின்ன காய்ச்சல் வரலாம், கை வலிக்கலாம், அவ்வளோதான். ஆனால் பெரிய அளவில் எந்த அலர்ஜியும் உயிருக்கு ஆபத்தானது எதுவுமே இல்லை. நீங்களே பார்த்துக்கலாம் கண் முன்னாடியே 5 லட்சம் பேருக்கு நம்ம தடுப்பூசி போட்டால் கூட யாருக்குமே எந்த பாதிப்பும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஐஜிஎம்சியில் நாம் எப்பவும் சொல்கிற மாதிரி தான், ஐஜிஎம்சியில் ஒரு அனாலிசிஸ் பண்ணும்போது ஏறக்குறைய இந்த தீவிரத்தன்மை அதுதான் அப்படின்னா ஐசியூ அட்மிஷன்ஸு, வென்டிலேட்டர்ஸு, ஆக்சிஜன் தேவைப்படுற மாதிரி அட்மிஷன்ஸு, அதில் அட்மிட் ஆனவங்க 97% பேர் தடுப்பூசி போடாதவர்கள் தான். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, தடுப்பூசி போட்டால் ஒன்று corona லேருந்து நம்ம தடுக்கலாம், ரெண்டாவது சிவியராக வர மாதிரியான ஒரு இந்த ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் தேவைப்படுற மாதிரி ஒரு அளவுக்கு நம்ம போக அவசியம் படாது. ஸோ அதனால் தடுப்பூசி எல்லோரும் போட்டுக்கணும். இப்போ நம்மக்கிட்ட ஏறக்குறைய ஒரு 70,000 தடுப்பூசி இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ இந்த 70,000 நம்ம இந்த 2 நாள் 3 நாளில் எல்லோரும் நம்ம எக்ஸாஸ்ட் பண்ணணும்னு நம்ம கேட்டுக்கிறோம். சேம் அதே இடத்த தான் ஆரம்ப சுகாதார நிலையம், அப்புறமா தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையங்களில் இந்த தடுப்பூசி திருவிழா நடக்கும். ஸோ எல்லாரும் இந்த ஒரு அவகாசத்தை பயன்படுத்திக்கணும்னு நம்ம கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.